நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பீர்கள். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார்.
வேண்டாம். நித்தியமான போஜனத்துக்கு நீங்கள் முயற்சி அது உங்களுக்கு தந்தவர் யாரு?
அவரை பிதாவாகிய தேவன் முத்திரித்திருக்கிறார் என்றார். என்ன சொல்ல வருகிறேன்?
இயேசு.
ஆண்டவர் இதன் மூலமாக என்ன பேச விரும்புகிறார்?
அழிந்து போகிற போஜனம்.
ஜனங்களுக்கும் சீஷர்களுக்கும் என்ன வித்தியாசம்? திரளான ஜனங்கள் இயேசுவை தேடி நெருக்கி ஓடி வந்தார்கள். இயேசு அவர்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் அற்புதங்களுக்காக அற்புதங்களை கண்டதினால் வரவில்லை.
ஃபர்ஸ்ட் என்ன சொன்னா, இயேசு ஜனங்கள்
You come here for your need.
ரெண்டு பேர்,
உங்கள் தேவைக்காக வந்திருக்கிறீர்கள்.
எல்லாரும் ஜனங்கள் கிடையாது. ஜனங்கள்
அப்பம் புசித்து திருப்தி அடைந்ததுனால தேவைக்காக மாத்திரம்தான் வந்திருக்கிறீர்கள்.
சீஷர்கள் ரெண்டு கூட்டம்
நீங்கள் இன்றைய தேவை நாளைய தேவை என்று தேவைக்காக மாத்திரம் ஓடுகிறதை நிறுத்திவிட்டு, இந்த அப்பம் அழிந்து போகிற போஜனம், அழிவில்லாத நித்திய ஜீவனை தருகிற ஒரு அப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, அந்த அப்பத்தை புசிக்கும்படி என்னை தேடுங்கள் என்று சொல்லுகிறார்.
இல்லையா? இப்போ ரெண்டு பேர்ட்டுமே சொல்றார், ஜனங்களையும் பார்க்கிறாரு, சீஷர்களையும் பார்க்கிறாரு. சொல்றாரு, பாருங்க, நீங்கள் அழிந்து ஒரு சாப்பாட்டுக்காக முயற்சிக்கிட்டே இருக்காதீங்க.
பிரியமானவர்களே, நாம் அதிக நேரம் நம்முடைய தேவைக்காக ஆண்டவரை தேடுவோம்.
அழியாத உணவு வார்த்தை, அதுக்காக நீங்க இயேசு வாங்க.
நல்லதுதான். தேவைக்காக ஆண்டவரை தான் தேட முடியும். தேவைக்காக யாரிடத்துல போவோம்? வேதம் சொல்லி, யாரிடத்துல நாங்கள் போவோம் என்று கேட்கிறார். To whom shall we go?
நம்ம தேவை தேவை தேவைன்னு தேவை
We can only run to the Savior. அவர் பேரே சேவியர், காப்பாற்றுகிற நம்ம காப்பாற்றும் காவலர் நீர் என்று.
தேவை சொல்லிக்கிட்டு இதுக்காகவே
தேவைக்காக நாம் கர்த்தரை தான் தேட முடியும். ஆனால் தேவைக்காக மாத்திரம் கர்த்தரை தேடக்கூடாது.
தேவைக்காக கர்த்தர் தான் ஆமா, சாப்பாடு வந்துட்டார், வருமானம்
ஆமென் சொல்லுங்களேன். தேவைக்காக மாத்திரம் கர்த்தரை தேடின ஒரு கூட்டத்திற்குத்தான் அவர் ஜனங்கள் என்று பட்டம் கொடுத்தார்.
ரைட். தேவைக்காக வருமானம் எனக்கு
தேவைக்காக மாத்திரமல்ல, தேவனையே தேவையாக தேடின ஒரு கூட்டத்திற்கு தான் அவர் சீஷர்கள் என்று பெயரிட்டார்.
இல்லை, இல்லை, சுகம் இல்லை.
ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா.
எல்லா கர்த்தர் தருகிறவர்.
நிறைய நேரம் தேவைக்காகவே ஓடிக்கிட்டே இருக்கிறோம்.
அவங்க எல்லாரும் யாருன்னா ஜனங்கள்,
இன்னைக்கு தேவை, நான் சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவை எழும்பும். ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா தேவை எழும்பும்.
ஜனங்கள், ஜனங்கள் கூட்டம்.
இன்னைக்கு ஒரு தேவையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நிறைய நேரம் நம்ம மனசு சொல்லும், இந்த தேவை மட்டும் நிவர்த்தி ஆயிருச்சுன்னா, இந்த தேவை மட்டும் சந்திக்கப்பட்டுருச்சுன்னா, இதுல நான் சந்தோஷமாயிரும்.
இவங்க இந்த தேவைக்கு மட்டும் கர்த்தரை தேடி
நான் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லுகிறேன்.
தேவை என்னது மட்டும், வேற எதுவும் இல்லை.
நாளை காலை பால்காரன் உங்க கதவை தட்டினானோ இல்லையோ, ஒரு தேவை உங்க கதவை தட்டிடும்.
தேவைக்கு மட்டும் நம்ம கர்த்தரை
அந்தந்த நாளுக்காக அந்தந்த நாளுக்கான தேவைகள் உண்டு என்று மத்தேயு 6 சொல்லுகிறார்.
சரி, தேவை நிறைவேறிச்சு இல்லையா?
ஆனால் அந்த தேவைக்காகவே நாம் தேவனை தேடுவோம் என்றால் நம்மை போல ஒரு பரிதவிக்கக்கூடியவர்கள் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது.
அவ்வளவுதானா? அடுத்து புதுசா ஒரு தேவை வரும்.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும், இவைகள் உங்களுக்கு they shall be added to you என்று சொல்கிறார்.
முதல்ல வேணும்னு சொல்றோம்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அந்த உதாரணத்தை.
கர்த்தர்
நம்ம KFC போனா நீங்க சிக்கன் வாங்கினா ஆட் ஆன் கொடுப்பாங்க.
சாப்பாடு தந்துட்டாரு, இல்லையா? இருக்க மாட்டோம். அடுத்து
பெப்சி வேணுமா, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வேணுமா, they are called add ons.
கேட்போம்.
அதை தந்துட்டாருன்னா திருப்தியா இல்லைங்களா?
அந்த பெப்சி வாங்குறதுக்காக நீங்க இங்கிருந்து கேஎஃப்சிக்கு போய் 500 600 பில் கட்ட தேவையில்லை.
அவ்வளவுதான் முடிஞ்சது.
அந்த பெப்சி 20 ரூபாய்க்கு வாங்குங்க, பக்கத்துல கடையில் வாங்கிடலாம்.
இன்னொன்று இன்னொன்று
நீங்கள் ஆண்டவரை தேடி வந்தது just not for add ons.
இல்லையா?
நீங்கள் ராஜ்யத்தை அனுபவித்து அவருடைய நீதியை தேடுகிறவர்களாக இருப்பீர்கள் என்றால் இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
நீங்க தேவைக்காக மட்டும் தேடி வாருங்க. ராஜ்யம் தேடுங்க, தேடுங்க.
இயேசு அந்த ராஜ்யத்தை குறித்து சொல்லும்போது சொல்லுகிறார், அஞ்ஞானிகள் இதை குறித்து கவலைப்படுவார்கள். அஞ்ஞானிகள், people who have no wisdom.
இல்லாத மக்கள் சாப்பாடு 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 நினைச்சிட்டே இருப்பாங்க.
அஞ்ஞானிகள் இதை குறித்து கவலை, ஐயோ என்ன ஆக போகுது, ஐயோ என்ன ஆக போகுது.
சாப்பாடு, தேவை, காசு, அதே நினைச்சிட்டே இருப்பாங்க.
உங்களையும் என்னையும் கர்த்தர் ஞானிகளாக பார்க்கிறார். என்ன ஞானம் உடையவர்களாக பார்க்கிறார் தெரியுமா? இவைகளெல்லாம் நமக்கு தேவை என்று நம்முடைய பரமபிதா அறிந்திருக்கிறார்.
நீங்க எல்லாம் ஞானிகள், நன்றாக ராஜ்யம்.
எனவே நாளைய தினத்தை குறித்து பயம் இல்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்துக் கொள்வார்.
அதனால நாம அதையே பற்றி கவலைப்பட வேண்டாம்.